வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் சூப்பரான முருங்கை பூவை வச்சு ஒரு நல்ல ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்குன்னு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, ரத்தத்தில் வந்து வெள்ளை அணுக்கள் கம்மியாக இருக்கிறவங்க, இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதெல்லாம் நல்லா ப்ரௌனாக வந்ததும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பிங்க் கலரில் வந்ததுக்கப்புறமா நல்லா ரெண்டு மூணு முளை அலசி வச்சுருக்க முருங்கை பூவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். முருங்கை பூவாக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், நல்லா வேக வச்சு செய்கிறது தான் நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த பூ வந்து நல்லா வதங்கி வெந்து வந்ததுக்கப்புறமா துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து பச்சையாக இருக்கணும். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டிங்கன்னா தேங்காய்க்கு வந்து கொழுப்பு தன்மை வந்து வந்துடும். அதாவது பேட் கொலஸ்ட்ரால் வந்து கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அதனால தேங்காவை லைட்டாக தூவி ஒரு கிளறு கிளறி உடனே இறக்கிடுங்க. இந்த முருங்கைப்பூவை சாதத்துக்கு கூட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை சாதத்துக்கு கூட சூடாக உருக்குன நெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே சத்தாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச மாதிரி இருக்கும். பாய்.